லலிதா எங்க இருக்கிற? இந்த இங்க பாரு, ஸ்ரீவாணி கூப்பிடுறா பாரு.
அம்மா.
ஆனா வெளியே எட்டி பார்க்கணும், அம்மா வந்துக்குதான்.
உனக்கு என்னப்பா மூஞ்சில அப்படியே பல்பு எரியுது?
ஆமா, ரொம்ப மிஸ் பண்ணேன் நானு.
இப்பயே என் ஃபேஸை பார்த்துட்டு எதனா சொல்ல போறாங்க பாரு. Your waiting.
மா.
என்ன நைனா?
என்னம்மா பண்ற?
மட்டன் குழம்பு செய்துனுக்கிறேன் நைனா.
மட்டன் குழம்பு?
ஆமா.
என்னம்மா காலையிலே மட்டன் குழம்பு?
காலையிலே அப்பா போய் மட்டன் எடுத்துன்னு வந்துட்டார் நைனா.
ஆ.
மட்டன் இல்லாத இன்னொன்னு கூட எடுத்துன்னு வந்துக்கிறாரு.
என்னதுமா?
ரத்தம். அது செய்துட்டேன் நைனா காத்தாலேயே.
ரத்தம். ஆட்டு ரத்தமா?
ஆமா, ஆட்டு ரத்தம்.
நம்ம ஆட்டு ரத்தம் பொரியல்.
ஆமாப்பா, காத்தாலே எடுத்துன்னு வந்தாரு. இது வந்து உடனே செய்துட்டாதான் நல்லா இருக்கும் நைனா. இது ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது.
ஆ.
நீயும் படுத்துட்டு இருந்த, பாப்பாவும் படுத்துன்னு இருந்தா, அதனால நான் இது மட்டும் செய்து வச்சுட்டேன்.
ஆ. ஆ.
ஆனா நம்ம லலிதா நீ ஊர்ல இருந்து வர்றா, அதனால வாய்க்கு கொஞ்சம் ருசியா, என் சமையல் ரொம்ப நாளா மிஸ் பண்றா, வாய்க்கு கொஞ்சம் ருசியா.
ம். காலையிலே ஆர்டர் போட்டாலாமா?
ஆமா, வாய்க்கு கொஞ்சம் ருசியா செய்து வைக்கலாம், வரத்துக்குள்ளே குழந்தை வரத்துக்குள்ளே செய்து வைக்கலாம் ஆன்னு செய்து நிற்கிறேன்.
அதான் காலையிலே ஃபோன் வேற வந்துச்சு போல இருக்குது.
ஆமா.
என்ன இது மட்டன் குழம்பா?
ஆமா, மட்டன் குழம்பு செய்துட்டு ரசம் கொஞ்சம் வச்சுட்டு லலிதா வரத்துக்குள்ளேயும் சாப்பாடு இதோ வெந்துன்னு இருக்கு, சாப்பாடும் வெந்துன்னு இருக்குது.
சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு போல இருக்குது.
எல்லாம் ரெடியா இருந்தா தானே குழந்தை வந்துதான் சாப்பிடுவா.
ஆ, ஸ்ரீவாணி,
எத்தனை நாள் ஆகுது என் சமையல் சாப்பிட்டு அவளுக்கு.
ஸ்ரீவாணி,
ஸ்ரீவாணி ஹாய் சொல்லு.
ஹாய்.
அம்மா வராங்கோ.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அம்மா வர்றாங்க.
நானா
அம்மா.
நீங்கெல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம் எல்லாருக்கும். நாங்க நல்லா இருக்கிறோம்.
வணக்கம் சொல்லு.
வணக்கம் சொல்லு. எங்க வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஊத்துட்டா காரம் பார்க்குறியா? பாரு, காரம் பாரு. நான் ஒழுகுது ஒழுகுது, டேஸ்ட் பாரு. நல்லா இருக்கா? ஐயோ ஒழுகிச்சு ஒழுகி.
இங்க இங்க பார்த்து சொல்ல நான் எப்படி இருக்கு?
அங்க பார்த்து சொல்லு நல்லா இருக்கான்னு. அங்க பார்த்து சொல்லு.
நல்லா இருக்கா?
ஐயோ
ஆ, உனக்கு கொஞ்சம்.
அப்பா மூணு மணிக்கா?
யாருக்கு?
அம்மா 3 மணிக்கா?
அம்மாவுக்கு ஃபோன் பண்ணட்டுமா? ஆமா நானா, டைம் ஆயிடுச்சு. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாம், எங்க இருக்கான்னு கேட்கலாம். ம்.
அம்மா.
இரு இரு, நீ பேசு. சர்ப்ரைஸா கொசு கடிக்குது நானா. லலிதா எங்க இருக்கிற? இந்த இங்க பாரு, ஸ்ரீவாணி கூப்பிடுறா பாரு.
ஹலோ அம்மா.
நானா வெளியே எட்டி பார்க்கணும், அம்மா வந்துருக்குதான். ஓடு ஓடு ஓடு, அம்மா வந்துருக்குதான், ஓடு, சீக்கிரம் ஓடு, சீக்கிரம் ஓடு. பார்த்து பார்த்து பார்த்து, பார்த்து பார்த்து, அம்மா வந்துருக்குது, ஓடு ஓடு ஓடு. ஓ, கட்டி பிடிச்சிக்க அம்மா, ஓடு ஓடு. எங்க இருக்கிறாங்க அம்மா?
தங்கம் ஜாலியா இருக்கிறியா? அம்மா இல்லாத வா வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, ஜாலியா இருக்கிறியா? என்னது வா அம்மா? ஆ கடை கண்ணு விட்டு ஓடியான்ட்டா அம்மாவை.
ஏய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னப்பா ஒரு கடையை வச்சுனுக்கிற?
பின்ன நீ வேற இல்ல, இதெல்லாம் வச்சுன்னு விளையாட்டு காமிச்சாதான் அவ சைலண்டா இருக்கிறா தெரியுமா?
ஆமாவாண்ணா?
ஆமா ஆமா.
ம் அப்பா ஆயா தாத்தாலாம் ரொம்ப தொல்லை பண்ணியா?
ஏய் ஏய் தொல்லவே பண்ணடி குழந்தை, எவ்வளவு சமத்தா இருந்தா
தங்கம்
குட் கேர்லா இருந்தா குழந்தை, எவ்வளோ செல்ல குட்டியா இருந்தா தெரியுமா?
தெரியுமா? சரி எல்லாருக்கும் அங்க ஹாய் சொல்லு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன். அது ஸ்ரீவாணியை பார்த்தீங்க, அவள் தான் வந்தா கொஞ்ச நேரம் விளையாடுனா போய் அவள் வேலையை அவள் பார்த்துன்னு இருக்கா. உனக்கு என்னப்பா மூஞ்சில அப்படியே பல்பு எரியுது?
ஆமா, ரொம்ப மிஸ் பண்ணேன் நானு. பின்ன
அப்படியா? எங்க ஸ்ரீவாணி வந்ததுல இருந்து போனே பண்றது இல்ல, நானா தான் பண்ணாதான் உண்டு.
ஏ அவ உன்னை எப்படி சொல்றது, இல்லடி உன்னை விட்டு ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டா அவ.
வாயில தான் சொல்லு. என்ன வாண்ணா வாண்ணா.
அப்படி இருந்தவ ஒரு 2 நாள் 3 நாள் இருக்கிறான்னா ரொம்ப பெரிய விஷயம் அது.
2 நாள் 3 நாள் இருந்தல. பாப்பாக்கு என்ன தொப்பை கொஞ்சம் வளர்ந்துட்டு இருக்குது. என்ன பூவா சாப்பிட்டீங்கம்மா?
பாத்துமா
என்ன பூவா சாப்பிட்டீங்கடி தங்கம்?
சியா புவா,
சியப்போ
என்னாச்சியா?
ஆட்டுச்சியா,
ஆதிச்சம்மா
நீ கம்னு பாவம் சொல்லுவ.
ஆட்டுச்சியா,
என்னாச்சியா நானா?
ஆதிச்சம்மா
யார் வாங்கின்னு வந்தா?
தாத்தா வாய் மூணு வாய் வத்தாரு.
எவ்வளோ வாங்கின்னு வந்தாரு? 3 வாங்கின்னு வந்தாரா? சரி, அம்மாக்கு
அதுக்குமா
இருக்கா? என்னென்ன செஞ்சீங்க வீட்டில்?
ஆட்டுச்சியா,
ஆதித்யா
அப்புறம்
ரத்தம்,
நத்தம்
அப்புறம்
ஆட்டு குழம்பு.
ஆட்டுக்கம்மா
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி பரவாயில்ல, அது வந்து மாமாவும் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாரு. என்ன என்னன்னா 6 மாசம் 6 மாசம்
ஆமா இல்லடி, மிஸ் பண்றதை விட எப்படி சொல்றது, எப்ப பார்த்தாலும் லலிதா லலிதா
ஸ்ரீவாணி பார்த்துட்டு
ஒரு வாட்டிக்கு 100 வாட்டி கூப்பிடுவேன். அப்படியே போன்ல கூப்பிடுறது வேற, நேர்ல கூப்பிடுறது வேற. அதனால ரொம்ப மிஸ், ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன்.
கோம்பு
அப்புறம் வந்து எல்லாரும் கேட்டிருந்தீங்க அக்கா ஹெல்த் எப்படி இருக்கு, உடம்பு எப்படி இருக்குன்னு.
ஆதித்யா ஆதித்யாமா.
உடம்பு நல்லா ஆடிச்சியா வேணா. சரி நாண்ணா. அப்புறம் உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. உடம்புலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்கு. அப்படியே இனிமேல் தொடர்ந்து வீடியோ வர, தொடர்ந்து வீடியோ பாருங்க. வந்துட்டோம், திரும்பி வந்துட்டோம். Kamal Lalitha ஃபேமிலி மறுபடியும் ரணகலமா எழுந்து வர போறோம்.
அப்புறம் இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. ஒரு ஒரு விஷயமா நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்றோம்.
நிறைய விஷயம் இருக்கு.
அப்புறம் எப்படி சொல்றது லலிதா, இப்பதான் சேனலுக்கே உயிர் வந்த மாதிரி இருக்குது.
அது மட்டும் இல்ல, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு, அக்காவுக்கு என்னாச்சு, லலிதாக்கு என்னாச்சு, லலிதா அம்மாக்கு என்னாச்சு.
சில பேரு வந்து கண்டு அப்படியே எப்படி சொல்றது, எனக்கு தெரியும் நீங்க
இல்ல எனக்கு தெரியும் கண்டிப்பா என்னைக்கா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லி தானே ஆகணும். ஏன்னா நீங்க தான் வந்து எங்களோட ஃபேமிலி, எங்களோட குடும்பம் எல்லாமே நீ தான். உங்களோட சப்போர்ட், உங்களோட ஆதரவு இருக்கிற வரைக்கும் தான் நாங்கள் இன்னும் மேலும் மேலும் வளருவோம். அதனால வந்து கண்டிப்பா குட் நியூஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, சீக்கிரமா உங்களுக்கு சொல்லிடுறோம்.
உங்களுக்கு சொல்லிடுறோம்.
இப்போ என் ஃபேஸை பார்த்துட்டு எதனா சொல்ல போறாங்க பாரு. இல்லைங்க, மாமாவை பார்க்காதனால என் ஃபேஸ் டல் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. I am waiting, your waiting.
Bye.
Wait. சரி, நான் விளையாடலாமா? நீ நானும் அப்பாவும் என்ன விளையாடலாம்? அப்பா வச்சு விளையாடலாமா?
ஆ
வா வா, நீ ஒரு அடி நான் ஒரு அடி.
ஏய் ரொம்ப நாளாச்சு, வேண்டாம்.
போடு போடு போடு. ஏய் பொறுமையா போடுனா எவ்வளவு ஸ்பீடா போடுறீங்க?
அப்போ நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கொட்டாயா, மஜாவா இருக்கிறிய.
ஆடு. ஐயோ ஐயோ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க.
ஏய் அந்த பாட்டு சூப்பர் வைரல்பா, அந்த அஸ்கி டான்ஸு, நாய் நாய் டான்ஸு.
என்ன பாட்டுப்பா? அந்த டான்ஸ் ஆனா சூப்பரா இருந்தா. நான் அந்த டான்ஸ் எப்படி ஆடினேன்?
ஆ ஆ இடுப்புல கை வச்சேன்.
இடுப்புல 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 டான் டடட டான் டட டான்.
அப்படிதான் அப்படிதான். இன்னொரு வாட்டி பண்ண. எங்க நீ பண்ண, நீ பண்ண.
நீ பண்ணு. ஐயோ தங்க புள்ள அடிக்குது. வரேன் வரேன், வா வா.
வா விளாடலாம், வா விளாடலாம், விளாடலாமா? ஆ ஓகே. சரி லலிதா, உனக்கு அம்மா வந்து மட்டன் குழம்பு வச்சிருக்காங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஸ்ரீவாணி சொல்லிட்டால வீடியோல. சாப்பிடலாம், இரு சாப்பிடலாம். அம்மா ட்ரெஸ் மாத்தின்னு மூஞ்சியெல்லாம் கழுவிக்கின்னு வந்து சாப்பிட்றேன். Okay baby,
okay.
Okay.
okay baby.
Okay.
அப்புறம் எல்லாரும் மிஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க.
என்ன லலிதா
லலிதா மேல பாசம் எவ்வளவு வச்சிருக்கீங்கன்னு இப்பதான் தெரியுது. எந்த ஒரு வீடியோ பண்ண
சரி வில்லால இரு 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 இல்ல.
எப்படி அடிக்கிறா பாருங்க. வா விளாடலாம் பேசின்னு தானே இருக்கேன்.
ஆனா உண்மையாலுமே சொல்லணும்னா கூட பிறந்தவங்க நம்ம ரத்த சொந்தம், அவங்கள விட நீங்க வச்சிருக்காங்க பாத்தீங்களா பாசம், உண்மையாலுமே அதுதான் ரொம்ப இது.
ஆ விளாடலாமா?
ஏன்னா வந்து இன்னும் வரல லலிதா வரல வரல வரலன்னு கேட்டிருந்தீங்கல்ல.
விளாடலாமா?
இப்போ சொந்தக்காரங்க கூட ஒரு 2 நாள் கேட்பாங்க, 3 நாள் கேட்பாங்க, அவ்வளோதான், அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனா நீங்க வீடியோ பார்த்துட்டு தினைக்கும் தொடர்ந்து கேட்டுனே இருக்கீங்க பாத்தீங்களா, ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும்.
யார் டாக்டரு? நீ டாக்டரு, நான் பேஷண்ட்டு. ஐயா ஸ்ரீவாணி வயிறு வலிக்குது ஸ்ரீவாணி, பாரு ஸ்ரீ பாப்பா.
காது வலி.
ஐயோயோ கால் வலிக்குதா உனக்கு?
நீ
இதெல்லாம் உனக்கு தெரியுமா? சரி அப்போ டாக்டர் ஆயிடுறியா நீ? ஆ ஸ்ரீவாணி டாக்டர். பாருங்க நான் டாக்டரா.
இப்போ பாரு என்ன பண்ண. பிரியாணி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு நானா. மட்டன் பிரியாணி, தயிர் பச்சடி சூப்பராக இருக்கு.
அப்போ மட்டன் குழம்பு?
மட்டன் குழம்பு இன்னும்.
இங்க பாருங்க, இவளுக்கு வயிறு வலிக்கு தான் நான் டாக்டரா நான் பார்க்கணுமா? சரி இருங்க பார்த்துக்கலாம். லலிதா, இது பார்த்துறேன் லலிதா.
ம்.
காது.
பாருப்பா, பாருப்பா, பாருப்பா டாக்டர்.
ஐயோ புட்டுக்குச்சே. சரி இரு, நான் போகிறேன். ஏ படு படு, நீ படு, நீ படு. நீ எழுந்து கூடாது, டக்கு டக்குன்னு எழுந்து கூடாது. வயிறு வலிக்கலாம் உனக்கு. வாய் ரொம்ப ஆடுற, அப்பாவை அடிக்கிற, இந்த மாதிரி அடிக்காமல் இருந்தால் தான் உனக்கு வயிறு வலிக்காமல் இருக்கும். நீ அடிச்சுனே இருந்தால் உனக்கு வயிறு வலிக்கும். ஓகே, அடிக்கக்கூடாது உண்மையிலே. அப்பாவை எப்படி கூப்பிடணும்? தங்கம் சொல்லு,
ம்.
அண்ணா தயோ
வைரம், பட்டு, சோக்கு, சிலுக்கு, புலுக்கு, டலுக்கு புலுக்கு.
துக்கு கேக்கு புக்கு தக்கு.
ஓகே. இப்போ இருங்க இருங்க, ரொம்ப பேசுனீங்களா, இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலே கேக்குது நானா இது? லலிதா, இது இன்னும் ஒரிஜினலா இது? இது டக்கு டக்குன்னு ஹார்ட் பீட்லாம் கேட்குது உண்மையிலேயே.
எடு, காதுல இருந்து வைக்காத.
சூப்பராக இருக்குது நானா. உனக்கு ஒன்றும் இல்லை, நீ நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய பூவா சாப்பிட்ணும், காய்கறி எல்லாம் நிறையா சாப்பிட்ணும், அப்புறம் பழங்க நிறையா சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டா உனக்கு வயிறு வலிக்காமல் இருக்கும். ஓகே? ஓகே, ஏந்துக்குங்க. ஊசி போடணுமா? ஊசி போடலாம், போடு அப்படியே. சரி சாரி, நீ தான் கத்தணுமா? ஓகே, நீயே கத்து. ஓகே. நீ தான் டாக்டர் இப்போ. அப்போ சரியா போச்சு, டாக்டர் பதவி க்ளோஸ் ஆயிடுச்சு.
நானும் அந்த பாட்டு பாடு, நானும் ஒரு டாக்டர் தான்.
நானும் ஒரு டாக்டர் தான். சவுண்டு வருதா? சவுண்டா வருதா? அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதா? அது அப்படிதான் வரும். இங்கே பாருங்க, ஸ்ரீவாணி டாக்டர் பாருங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க டாக்டருங்க. ஹாய் சொல்லு. ஹாய், நான் டாக்டருன்னு. மேலே பாப்பாவா?
பாபி என்ன?
ஈ.
பாபி.